நீ இப்போதும் கண்களில் கண்ணீர் விட்டு என்னை நோக்கி அழைக்கிறாய். நீயே சொல்கிறாய், இயேசுவே, இந்த கடன் சுமையை தாங்க முடியவில்லை. நான் கேட்டேன், என் பிள்ளையே, உன் புன்னகையின் பின்னால் இருக்கும் பாரத்தை நான் அறிந்திருக்கிறேன். உன் கையில் உள்ள அந்த கடன் பட்டியல் நான் பார்த்திருக்கிறேன். உனது மனதில் உள்ள அச்சம், மன அழுத்தம், நாள்தோறும் குறைந்து வரும் நம்பிக்கையை அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் பிள்ளையே, நீ என்னை நம்புகிறாயா? நான் சொல்வது இதுதான், நீ என்னை முழுமையாக நம்பும் நாளில் நான் உன் சுமையை தூக்குவேன். கடன் என்பது சாத்தானின் ஒரு வகை கட்டுப்பாடு. அது உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் உன் சிந்தனைகளையும் உங்கள் எதிர்காலத்தையும் கட்டியணைக்கும். ஆனால் என் மகிமைக்குப் பிறகு எந்தச் சத்துருவும் நிலைக்க முடியாது. நீ என் பிள்ளை என்றால் நான் உனக்காக யுத்தம் செய்வேன். நீ கூறுகிறாய், ஏற்கனவே பலவாறு முயற்சி செய்துவிட்டேன், பல உதவிகளையும் நாடியிருக்கிறேன். ஆனால் பிள்ளையே, நீ என்னிடம் முழுமையாக சரணடைந்து விட்டாயா? நீ கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட விரும்புகிறாய் என்றால் முதலில் உன் உள்ளத்தை எனக்குக் கொடு. நீ உறுதியாக சொல்ல வேண்டும், இயேசுவே, என்னுடைய நிலையை மாற்ற முடியாதவர் நீர் மட்டுமே. நீ என்னை முழுமையாக நம்பினால் நான் வழிகளை திறக்க ஆரம்பிப்பேன். கட்டப்பட்டிருந்த வாயில்கள் திறக்க ஆரம்பிக்கும். உன் கடனை அடைக்க தேவையான வித்தைகள், வாய்ப்புகள், உதவிகள் அனைத்தும் என் கரத்திலிருந்து வருகிறது. நீ பயப்படாதே. உன் பெயரில் வரும் ஒவ்வொரு கடிதத்தையும் நான் கண்ணோட்டம் செய்கிறேன். உன் கணக்குகளில் குறைவாக இருந்தாலும் என் கருணை அதிகமாக இருக்கும். நீ சாட்சியாக மாறப்போகிறாய். இன்று நீ கடனில் அழுத பிள்ளைதான். நாளை நீ விடுதலை பெற்றது பற்றி மற்றவர்களுக்கு சொல்லும் ஒரு வழி தெரியாமல் நிற்கிறாய் என்றால் நான் உன் வழி. நீ எதுவும் செய்ய முடியாது என்று எண்ணுகிறாய் என்றால் நான் உன் சக்தி. நீ இப்போது ஒளிவற்ற இருட்டில் பயந்து நிற்கிறாய் என்றால் நான் உன் வெளிச்சம். நீ என்னை விசுவாசிக்கிறாயா? அப்படியானால் என் வாக்குறுதியை கேள். நான் உன்னை சுமையிலிருந்து விடுவிப்பேன். நான் உன் கடனை அடைக்க உதவி செய்வேன். நான் உன் வாழ்க்கையில் புதிதாக ஆரம்பிக்க உதவுவேன். இந்த நேரத்தில் உன் உள்ளத்தை எனக்குக் கொடு. உன் கடனை மட்டும் அல்ல, உன் வாழ்க்கையையே எனக்குக் கொடு. அப்போது நீ காண்பாய். பரிதாபம் அல்ல, பரிசுத்தத்துவம். வறுமை அல்ல, வசதி. கடன் அல்ல, கடவுளின் கனிவான காப்பு. நீ என் பிள்ளை, நான் உன் தேவன்.
நம்பு. நான் பேசுகிறேன்.